ஆண்டவருடைய கிருபை ஒருத்தர் மேலே இருந்துச்சுன்னா அவங்கனால செய்ய முடியாததை அந்த கிருபை அவர்களுக்காக செய்யும். ஆமென். ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும். ஒரு காரியம் முடியல அப்படின்னா ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றார் பவுல். என்னால் முடியலன்னு கேட்கும்போது ஆண்டவர் நான் செய்கிறேன்னு சொல்ல, அதுக்கு நான் கிருபை கொடுக்குறேன் அப்படின்றார். நான் கிருபை கொடுக்குறேன், அந்த கிருபை போதும், நீ இதெல்லாம் தாங்கி நிற்ப அப்படின்றார். பலவீனத்திலே பலன் தருகிற தேவன தேவனுடைய கிருபை. ஆமென். அவருடைய கிருபையினால செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது. என் கிருபை உனக்கு போதும்னா அது பார்த்துக்கும் எல்லாத்தையும். உன்னுடைய பிரச்சனைக்கு நான் என்னுடைய கிருபை கொடுக்கிறேன், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். உண்மையாலுமே டைம் லைனை பார்த்தீங்கன்னா, கால அட்டவணை, அதாவது துவக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும், பிகினிங் ஆஃப் the beginnings, துவக்கத்திற்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் நீங்க டைம் லைனை பார்த்தீங்கன்னா, இந்த கால அட்டவணையிலே சிறப்பான காலம் எதுன்னு சொல்லுவீங்கன்னா, நான் சொல்லுவேன் ஆவியில பார்த்து நம்ம வாழ்ற காலம் தானே சொல்லுவேன். இதை போல பெஸ்ட் டைமை நீங்க சரித்திரத்திலே பார்த்திருக்க முடியாது. எல்லாரும் ஏங்கின ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் நம்மை வாழ வைத்திருக்கிறார். இந்த டைமுக்காக, இந்த ப்ரிவிலேஜுக்காக, இந்த கிரேஸ்க்காக எத்தனையோ பேர் ஏங்கி இருக்கிறாங்க. ஆனா உங்களை என்னையும் கர்த்தர் கொண்டு வந்து அதுல வாழ வச்சிருக்கிறார். சரித்திரத்திலேயே துவக்கத்திலிருந்து, ஃப்ரம் the beginning, இன்னைக்கு நான் வசனத்திலிருந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போறேன் ஏன் இன்னைக்கு நம்ம வாழ்ற காலம் பெஸ்டான காலம் அப்படின்றத. ஒருவேளை இங்கிருந்து நீங்க பார்க்கும்போது ஆதாம் ஏவாள்லாம் எவ்வளோ ஜாலியா இருந்திருப்பாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அடுத்தது நீங்க வந்து நோவாவை நினைக்கலாம், பேழையில ஜாலியா மேலே போயிருப்பாங்களா அவங்க பேழையில அப்படின்னு நினைக்கலாம். ஆபிரகாம் நினைக்கலாம், மோசேயை நினைக்கலாம், எலியாவை நினைக்கலாம், ஏன் இயேசுவை நினைக்கலாம், சீஷர்களை நினைக்கலாம். இவங்க எல்லாரையும் ஒவ்வொரு சீசன்லையும் நீங்க பார்த்து இந்த டைம்ல நான் இருந்தா பரவாயில்ல, இந்த டைம்ல நான் இருந்தா பரவாயில்லன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையா பார்த்தா அவங்கெல்லாம் இந்த டைம்ல இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். இந்த டைமுக்காக அவர்களெல்லாம் ஏங்கிட்டு இருந்தாங்களாம். இதெல்லாம் எங்க பாஸ்டர் இருக்குது, எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? எடுங்க, ஒன்னு பேதுருல இது அப்படியே எழுதியிருக்குது. இதை நம்ம பல நேரங்களில் படிக்கிறதுல அதுக்கு கவனம் செலுத்துறதுல. ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கணும். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்கத அப்ப நம்மளுக்கெல்லாம் கிருபை கிடைக்கணும்னு ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து என்ன பண்ணாங்களாம்? அதாவது ப்ராஃபட்ஸ் ரிசர்ச்ல இறங்கிட்டாங்களாம். அந்த காலத்துல வாழ்ந்த தீர்க்கதரிசிகள்னு நம்ம சொல்றோம்ல, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், இவங்கெல்லாம் ப்ராஃபட்ஸா இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு ரிசர்ச் பண்ணாங்களாம். ஒரு பரிசோதனை மையம், ரத்த பரிசோதனை மையம்னா என்ன சொல்றாங்க? நம்முடைய ரத்தத்தை எடுத்து பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க அவங்க. அதுக்குள்ள என்னென்ன இருக்கு, எவ்வளவு அணுக்கள் இருக்கு, என்ன பிரச்சனை, எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்ல, எல்லாத்தையும் ஸ்டடி பண்றதுக்கு பேர் தான் பரிசோதனை. ஒரு தீர்க்கதரிசிகள் நம்முடைய ரட்சிப்பை பரிசோதனை பண்ணாங்களாம்.
ஓகே, நமக்குண்டான கிருபை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் அவர்கள் கருத்தாய் ஆராய்ச்சி பண்ணாங்களாம், பரிசோதனை பண்ணாங்களாம். பரிசோதனைன்றது டெஸ்ட், ஆராய்ச்சி அப்படின்றது வந்து ரிசர்ச். ரிசர்ச் அண்ட் டெஸ்ட் எதை எதுல பண்ணியிருக்காங்கன்னா சால்வேஷனை பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளாம் ரட்சிப்பு ரொம்ப சாதாரணமாக சொல்றோம், நாங்களாம் ரட்சிக்கப்பட்டோம் பிரதர். அந்த ரட்சிப்புனா என்னன்னு அவங்க சொல்லி கேட்கணும். அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அவங்க முன்னறிவிச்சாங்களாம், கிறிஸ்துவை பத்தி சொன்னாங்களாம். கிறிஸ்துவை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னாங்களாம்? கிறிஸ்துவுக்கு என்ன உண்டாகுமா? ஃபர்ஸ்ட் பாடுகள் உண்டாகுமா? பாடுகளுக்கு பின்னாடி என்ன வருமா? இப்ப கிறிஸ்து பாடுபட்டாரா இல்லையா? பாடுபட்டு முடிச்சிட்டாரு. அப்ப இப்ப மகிமை தான் வெளிப்பட்டு இருக்கு. பாடும் மகிமையும் சேர்ந்தே வராது, பாடுகளுக்கு பின்பு மகிமை வரும். அப்ப அவர் பாடுபட்டார்னா இன்னைக்கு நீங்களும் நானும் மகிமையில வாழணும். நம்ம மகிமையில வாழணும்னு தான் அவர் பாடுபட்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்தார்கள். பாடு வர்றதுக்கு முன்னாடியே பாடு வரப்போது, பாடுக்கு பின்னாடி என்ன வரப்போகுது? மகிமை வரப்போகுதுன்னு தீர்க்கதரிசிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டாங்களாம். ஒருத்தர் வருவாரு, அவர் சிலுவையில மரிப்பார். அதனாலதான் ஏசாயா சொல்றாரு, அவருடைய தழும்புகளாலே குணமாவீர்கள், உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இன்னும் இயேசுவே வரல, ஆனா தீர்க்கதரிசி இயேசு வரதை பேசுறாரு, சிலுவையில் அறையப்படுறதை பேசுறாரு, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வர்ற சுகத்தையும் சமாதானத்தையும் பேசிட்டு இருக்கிறாரு. ஆமென். பாடுகள், பாடுகளுக்கு பின்வரும் மகிமை. இப்போ அதாவது ஒரு ரட்சிப்பை பத்தி ஆராய்ஞ்சிட்டாங்க. அந்த ரட்சிப்புல பார்த்தா இயேசுன்ற ஒருத்தர் வருவாரு, அவர் பாடுபடுவாரு, மகிமை வெளிப்படும், ஜனங்க நல்லா இருப்பாங்க. ரட்சிப்புல இவ்வளோ இருக்கான்னு அடுத்தது அவங்க ரிசர்ச் எதுல இறங்கிட்டாங்கன்னா அது எப்போ வரப்போகுது, ஓகே, எந்த காலத்துல வரப்போகுதுன்னு அவங்க ரிசர்ச்ல இறங்கிட்டாங்களாம். ஐயோ நம்ம காலத்துல வந்தா நல்லா இருக்குமேன்னு பதறிட்டு இருக்கும்போது அடுத்த வருஷத்துல பேதுரு உடைக்கிறாரு, எப்போ வரும் அப்படின்னு. அதாவது இந்த காலத்துல உட்காந்துட்டு பேதுரு சொல்றாரு, அவங்க அப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க தேடி பார்த்தாங்க அவங்க காலத்துல வருமானு. கடைசியில பார்த்தா அவங்க காலத்துல இல்ல, நம்ம காலத்துல தான் வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு எதிர்காலத்துல தான் வரப்போகுதுன்னு. நீங்களும் நானும் அந்த காலத்துல இருக்கிறோம்ன்றத பேதுரு சொல்றாரு. அவங்களாம் இதுக்காக காத்துட்டு தான் ஆராய்ச்சி பண்ணி ஸ்டடி பண்றதோட அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆனா அனுபவிக்கிற கிருபையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்கிற கிருபை. இப்போ தீர்க்கதரிசிகளுக்கு ரட்சிப்புனா என்ன, ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கும், அந்த ரட்சிப்பு எப்ப வரும் முதற்கொண்டு அவங்களுக்கே தெரியுமா? அவங்க எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இயேசுன்ற ஒரு ரட்சகர் வருவாரு, அவர் வந்தா உலகத்தினுடைய நிலை இப்படி மாறும், அவர் எப்பொழுது வருவார். அதனாலதான் வேதம் சொல்லுது, காலம் நிறைவேறின போது இயேசு பிறந்தார். எப்ப இயேசு வருவான்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ ரைட் டைம்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இதெல்லாம் சுவிசேஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இந்த ஆராய்ச்சி எல்லாம் முன்னாடியே நடந்துருச்சு, தீர்க்கதரிசிகளே சொல்லிட்டாங்க. கடைசியில என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம், இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் எப்படி இருந்தாங்களாம்? உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் பார்க்கறதுக்கு தூதன் ஆசையா இருக்கிறானா. தூதன் அந்த குளோரியஸ் லைஃபை பார்க்கணும், மகிமையான வாழ்க்கையை பார்க்கறதுக்கு தூதர்கள் காத்திருக்கிறாங்களாம். இப்ப சொல்லுங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் பெஸ்டான லைஃப்ங்கிற. இந்த டைம் தான் பெஸ்ட் டைம். இந்த டைமை போல மகிமை எந்த நேரத்திலையும் வந்திருக்க கூடாது. இந்த மகிமையை பார்க்க தூதர்கள் ஆசையா இருக்கிறார்களாம். ஆமென்.